கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது வசனங்கள். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாமிசத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அதை என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. எட்டாவது வசனம், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். ஒன்பதாவது வசனம், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். கிருபைகளின் தேவனுடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய சரீரத்திலே ஒரு வேதனை, ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம் மென்மையான சரீரத்தை குத்தி வேதனை உண்டாக்குகிறதை போல இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் கூட நாம சொல்லலாம், என்னுடைய சரீரத்துல பயங்கரமான வியாதி நிலைமை, பலவீனம், என்னுடைய குழந்தைகள் பலவீனப்பட்டிருக்கிறார்கள், சுகவீனமாயிருக்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கை நிலைமை, என்னுடைய வழிகளின் நிலைமை அல்லது என்னுடைய எதிர்கால நிலைமை சரியில்லை என்று சொல்லலாம். நீங்கள் கண்ணீரின் அழுகையோடு இரவுகளை கழிக்கிறதாய் கூட இருக்கலாம். இன்னும் பயங்கரமான சூழ்நிலைகளாய் சூழ்நிலைமைகளை கூட நீங்கள் சந்திக்கிறதாய் இருக்கலாம். எல்லா கிருபைகளை கொடுக்கிற தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே பவுல் சொல்லுகிற காரியம், நான் தேவனிடத்தில் நான் முறையிட்டேன் என்று அவர் சொல்லுகிறதை, நான் தேவனை இவ்விடத்திலிருந்து இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்கும்படி மூன்று தரம் நான் வேண்டிக் கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். அப்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உண்டான தேவனுடைய வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், அந்த கிருபை அந்த பலவீனத்தை பார்த்து கொள்ளும், அதை அது கவனித்துக் கொள்ளும் என்று தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கிருபை இந்த இடத்துல வேறு ஒரு பரிமாணங்களுக்குள்ளே கடந்து போகிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே கிருபை அந்த பலவீனத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுலை அது நிலைநிறுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Paul is talking about the sustaining grace. அந்த நிலைநிறுத்துகிற கிருபையை பற்றி அவர் இங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்கலாம். ரட்சிக்கிற கிருபை நம்மை பாவத்திலிருந்து நம்மை ரட்சித்தது. ஆனா நிலைநிறுத்துகிற கிருபை என்ன தெரியுமா சொல்லுகிறது? நமக்கு தைரியம் வேண்டுகிற பொழுது, ஞானம் வேண்டுகிற பொழுது, பலன் வேண்டுமா இருக்கிற பொழுது அந்த நிலைநிறுத்துகிற கிருபை நமக்குள்ளே வந்து நம்ம இது நிலை நிற்கும்படி செய்கிறது. விழுந்து போகாமல், நாம் பலவீனப்பட்டு விடாமல், நாம் மனம் உடைந்து போகாமல் தேவனுக்குள்ளே நிற்கும்படி அந்த நிலை நிறுத்துகிற கிருபை தாங்குகிறதாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிலை நிறுத்துகிற கிருபை இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் அது கண்ணிலிருந்து மறைத்து விடுமா? அல்லது இந்த நிலை நிறுத்துகிற கிருபை என்ன செய்யும் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். What this sustaining grace will do to me in times of trouble? இந்த நிலை நிறுத்துகிற கிருபை என்ன செய்யுது தெரியுமா? உன்னை சுற்றிலும் அந்த தேவனுடைய மகிமை, அந்த பலன், அந்த தேவனுடைய சத்துவம் அந்த நேரங்களில் உன்னை பலப்படுத்துகிறதை அந்த நிலை நிறுத்துகிற கிருபை உனக்கு ஞாபகப்படுத்துகிறது, சொல்லுகிறது, உன்னை வழி நடத்துகிறதா இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிலை நிறுத்துகிற கிருபை, the sustaining grace உன்னை என்ன செய்யும் தெரியுமா? உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போகிற எல்லா சவால்களிலும், மிக பயங்கரமான சூழ்நிலைமைகளிலும், வியாதிகளின் மத்தியிலும், இடர்பாடுகளின் மத்தியிலும் அது உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அல்லேலூயா. அந்த கிருபை போதுமானதா இருக்கும். You will overcome all circumstances. நீங்க எல்லா சூழ்நிலைமைகளை உடைத்து கொண்டு வெளியே வருவீர்கள். காரணம், அந்த கிருபை உங்க மேல இருக்கிறது. அந்த கிருபை உங்களை தாங்குகிறது. அல்லேலூயா. கிருபைக்கு மறுபெயர் என்ன தெரியுமா? இயேசு. இயேசப்பா உங்களோடு இருக்கிறார். அவருடைய பலன், சத்துவம், அவருடைய தயவு, ஞானம், அவருடைய ஜீவன் உங்க கூட இருக்கிறது. நீங்க எல்லா நிலைமைகளை ஜெயிப்பீங்க. தைரியமா இருங்கள். சகல கிருபைகளை கொடுத்து கர்த்தர் உங்களை தாங்குகிறவராய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தமான தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உம்முடைய புதிய கிருபைகளை இந்த நாளில் இவர்கள் மீது நீ வருஷிக்க பண்ணுவீராக ராஜா. இந்த பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில இவருடைய வாழ்க்கையில கடந்து போய் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, பலவீனங்கள், கஷ்டங்கள், கண்ணீர், வியாதிகளின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே ராஜா, ஏசப்பா, அந்த நிலை நிறுத்துகிற கிருபை இப்பொழுது இப்படி ஆவி ஆத்மா சரீரத்தில் அது பலன் செய்யும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்திலே நீர் வழி நடத்தும்படியாய் பரிசுத்தாவியானவரே, உம்முடைய வல்லமுள்ள கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.